இப்போ இந்த ஜோதிட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஜோதிடம் இருக்குது. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்ட்டு ஒரு முறை இருந்தது. வாக்கிய பஞ்சாங்கம்னா என்னென்னா, ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் வாயிலாக ஒரு பலனை கொடுக்கும். அப்படிங்கிற பொழுது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம், இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு சொல்கிற முறையை என்ன செஞ்சோம்னா வாக்கிய பஞ்சாங்கம்னா. அதில் ஏன் அப்போ துல்லியம் இல்லை? ஒரு நட்சத்திரம் என்பது பதிமூணு டிகிரி இருபது நிமிடம். ஒரு நட்சத்திரத்தை லக்னம் கடக்கும் பொழுது சராசரியாக ஒரு மணி நேரம் ஆகுது. அது உங்களுக்கு விளக்கம்லாம் சொல்கிறேன். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் ஒரே மாதிரியான பலனை சொல்லும், உங்களால் சொல்ல முடியும். எதில்? வாக்கிய பஞ்சாங்கத்தில். அப்போ அதில் துல்லியம் என்பது இருக்காது. ஏன்னா மனிதனை பொறுத்தளவில் ஒரு உயிர் போல இன்னொரு உயிர் கண்டிப்பாக இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு மாந்தோப்புக்குள்ளே உள்ளே போங்க, மாமரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக மாங்காய்கள் மாம்பழம் காய்ச்சிருந்தாலும் ஒரு மாங்காய் போல் இன்னொரு மாங்காய் இருக்காது. முருங்கைத்தோப்புக்குள்ளே போங்க, அங்கே கொத்து கொத்தாக காய்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு காய் போல் இன்னொரு காய் இருக்காது. அது நிறையாலோ எடையாலோ உருவத்தாலோ அளவாலோ கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையில் வந்து நம்மளுடைய கைரேகைகள் வாங்கிட்டு இருக்காங்க. வெளி புருவத்தை எடு வெளியினுடைய பிம்பத்தை எடுக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு உயிர் போல இன்னொரு உயிர், ஒருவரோட ரேகை போல இன்னொருத்தருக்கு ரேகை வராது. அப்படி இருக்கும் பொழுது ஜோதிடம் மட்டும் எப்படி ஒரு மணி நேரத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை ஃபுல்லாக எடுக்கும் பொழுது எப்படி துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும்? அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இந்தியா, வங்காளதேசம், பாகிஸ்தான் மூணு நாடும் சேர்ந்தே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் தொகை தான் இருந்தாங்க. அப்போ ஜோதிடங்கிறது பார்க்குறது ரொம்ப கம்மி, ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அதனால் பெரிய லெவலில் இந்த ஜோதிடத்தில் பெரிய லெவலில் ஒரு புரட்சி ஏற்படலை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொரு காரியத்தையுமே காலையில் எழுந்திரிச்ச உடனே ஜோதிடம் பார்க்காம எந்த வேலையுமே செய்கிறதில்ல. ராசி பார்க்காம நட்சத்திரம் பார்க்காம எந்த வேலையுமே யாருமே செய்கிறதில்ல. ஆனால் நாம் அதை சரியாக பார்க்கிறோமா? நம்ம டெய்லி தினசரி தொலைக்காட்சிகளில் வாசிக்கக்கூடிய சொல்லக்கூடிய அந்த பலன்கள் நமக்கு ஒத்து வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒன்று ரெண்டு ஒத்து வரும் இல்லையோ, துல்லியமாக அன்றாட இந்த சம்பவங்கள் நடக்குங்கிறத துல்லியமாக சொல்ல முடியாது. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் என்பது ஒரு மணி நேரத்துக்கான பஞ்சாங்கம்.
அடுத்த பரிணாமம் வந்தது திருக்கணிதம். திருக்கணிதத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நட்சத்திரத்துல நான்கு பாதங்கள் இருக்கு. ஒரு நட்சத்திரத்துக்குள்ள நான்கு பாதங்கள் இருக்கு. இந்த நான்கு பாதங்கள் எதை கொடுத்தாங்கன்னா, பஞ்சபூத தத்துவங்கள்ல அஞ்சு தை அஞ்சு தத்துவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன சொல்றோம்? நெருப்பு, நிலம், காற்று, நீர். இந்த நான்கு தத்துவங்கள் எல்லாராலையும் அறியக்கூடியது. ஆகாய தத்துவம்னு ஒரு தத்துவம் இருக்கு. இந்த தத்துவத்தை என்ன செய்யணும்னா யாராலுமே கணக்கிட முடியாது. அது நம்மளுடைய முன்னோர்கள் தன்னுடைய தீர்க்க தரிசனத்தின் மூலமாக ஆகாய தத்துவத்தையும் உணர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ கோள்கள் இருந்தாலும், லட்சக்கணக்கான கோள்கள், கோடிக்கணக்கான விண்மீன்கள் இருந்தாலும், அதுல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ஒன்பது கிரகங்களை மட்டும் மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துதுன்ட்டு கண்டுபிடிச்சு அதன் ரீதியாக என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஜாதக கட்டம் அமைச்சு அதை மூலம் ஒரு பலனை மக்களுக்கு தெரிவிக்கும் முறையை கொண்டாந்தாங்க. அப்போ வாக்கிய பஞ்சாங்கங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ஒன்பது கிரகங்கள் எந்தவாறு பயன்படுத்தி நமக்கு ஒரு பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு அறிவிக்கும் முறை. அந்த காலத்தில் பஞ்சாங்கத்தில் ஜோதிடத்தில் பெரிய லெவலில் விழிப்புணர்வு இல்லை. அதனால் அது பெரிய லெவலில் மாற்றத்தை மக்களுக்கு கொடுக்கல. ஒரு குறிப்பிட்ட மக்கள், ஒரு மேல்தட்டு மக்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் என்பதற்கு ஒரு அந்த ஒரு விழிப்புணர்வு இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தினசரி நம்ம ஜோதிடத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தினசரி பார்க்கும்பொழுது நம்ம துல்லியமாக பார்க்க முடியுமா? ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொலைபேசி வந்துருச்சு. ஒரு தகவல் நீங்கள் கொடுக்குறீங்க, அந்த தகவல் சரியாக இருந்தால் அது சரியாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் அந்த சம்பவம் நடக்கலைனாலும் அந்த சம்பவம் நடக்கலைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தொலைபேசி மூலமாக தகவல் கொடுக்குற அளவுக்கு அறிவியல் வளர்ந்துருச்சு. அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு மணி நேரத்துக்கு பிறக்கக்கூடிய ஜாதகத்தை வச்சு நம்ம பலன் சொல்ல முடியும்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. சரி, அடுத்த பரிணாமம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நட்சத்திரத்துக்குள் நான்கு பாதங்கள் இருக்கு. அதாவது நான்கு பூதங்களை சொன்னாங்க. அதாவது நான்கு பாதங்கள்லாம் என்னன்னா, ஒரு நட்சத்திரத்தை நான்கு பாதங்களுக்கு பிரித்து கொடுத்தாங்க. அதாவது நான்கு பூதங்களுக்கு பிரித்து கொடுத்தாங்க. அதுல என்ன கொடுத்தாங்கன்னா, நெருப்புக்கு ஒரு பாதம், நிலத்துக்கு ஒரு பாதம், காற்றுக்கு ஒரு பாதம், நீருக்கு ஒரு பாதம். அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் நான்கு பாதங்களுக்கு பிரிச்சு கொடுத்து அதை நூத்தி எட்டு பாதங்களை வச்சு பலன் சொன்ன முறை அடுத்து திருக்கணித முறை.
நூற்றி எட்டு பாதங்களுக்கு பலன் சொன்ன முறை, அதாவது அடுத்த பரிணாமம். வாக்கிய பஞ்சாங்கம் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு பலன் சொல்றது. அது ஒரு மணி நேரத்துக்கான ஜாதகம். ஒரு மணி நேரம்னா ஒரு மணி நேரத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்கும் ஒரே மாதிரி ஜாதக கட்டம், நவாம்ச கட்டம் தான் அமையும் வாக்கிய பஞ்சாங்கத்தில். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு எத்தனையோ குழந்தை பிறக்கலாம். இப்போ லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பிறக்கும் பொழுது ஒரே மாதிரி கொடுப்பினை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அடுத்த பரிணாமமாக திருக்கணிதம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்தை நான்கு பாதங்களாக பிரித்தாங்க. அதாவது நான்கு பூதங்களுக்கு பிரித்து கொடுத்தாங்க. நெருப்புக்கு, நிலத்துக்கு, காற்றுக்கு, நீருக்கு. அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நான்கு பூதங்களுக்கு பிரித்து கொடுக்கும் பொழுது நான்கு தத்துவங்களா என்னாச்சு, நூற்றி எட்டு நட்சத்திரங்களுக்கு வச்சு பலன் சொன்னாங்க. அடுத்த பரிணாமம். அதனால தான் கோயில் என்ன சொல்கிறோம்னா இன்னைக்கு நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறது, நூற்றி எட்டு விளக்கு பூஜை பண்ணுறது, அதே மாதிரி நூற்றி எட்டு முறை அங்க பிரதட்சணம் பண்ணுறதெல்லாம் செய்கிறாங்களே, அது அடுத்த பரிணாமம். அப்போ அடுத்த பரிணாமம்னா என்னன்னா, ஒரு நட்சத்திரம் என்பது பதிமூணு டிகிரி இருபது நிமிடம். ஒரு நட்சத்திரத்தினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு டிகிரி இருபது நிமிடம். இந்த பதிமூணு டிகிரி இருபது நிமிடத்தை ஒரு லக்னம் கடப்பதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகுது. ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறது. நான் உங்களுக்கு திரும்ப அந்த கணக்கு உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன், எப்படி ஒரு மணி நேரம் ஆகுது சாங்கிறதுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு பிறக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக தான் ஜாதக கட்டம் இருக்குது வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணிதம் என்பது ஒரு நட்சத்திரத்தினுடைய பாதத்தை கிராஸ் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர பாதத்தினுடைய அளவு மூணு டிகிரி இருபது நிமிடம். மூணு டிகிரி இருபது நிமிடம். அப்போ மூணு டிகிரி இருபது நிமிடம்னா இதை கிராஸ் பண்றதுக்கு லக்னம் எடுத்துக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா சராசரியாக கால் மணி நேரம் ஆகுது. அப்போ கால் மணி நேரம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா திருக்கணிதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ராசி கட்டம், ஒரே நவாம்ச கட்டம் தான் இருக்கும். அப்போ நம்ம இப்போ இங்கே என்ன சொல்ல வர்றோம்னா, ஒரு உயிர் போல இன்னொரு உயிர் கண்டிப்பாக இருக்காது. ஒரு உயிர் போல இன்னொரு உயிர் கண்டிப்பாக இருக்காங்கிற பொழுது ஒரு மணி நேரத்துக்கு பிறக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் ஒரே மாதிரி ஜாதக கட்டம்னா வாக்கிய பஞ்சாங்கத்தில் துல்லியமாக நம்ம பலனை சொல்ல முடியாது. அடுத்து கால் மணி நேரத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் திருக்கணிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கால் மணி நேரத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் ஒரே ஜாதகம், ஒரே நவாம்ச கட்டங்கிற பொழுது அதுலேயும் நாம் துல்லியமாக பலன் சொல்ல முடியாது.